Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நியூயார்க்கிலிருந்து புவிசார் அரசியல் தொடர்பான கட்டுரையாளர், ஆய்வாளர் மரியாதைக்குரிய திரு அருண்குமார் அவர்கள். வணக்கம்,
வணக்கம் அருள்மொழி.
எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம வந்து போன வாரம் தான் நம்ம வந்து ஆக்சுவலி பேசியிருந்தோம். நீங்க வந்து குறிப்பா சொல்லியிருந்தீங்க இதனுடைய ரோல்ஸ் எப்படி பிளே ஆக போகுது, அதே போல இந்தியாவோட ரோல் அது எப்படி இருக்க போகுது, உலக நாடுகள் வந்து எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தலாம், ரொம்ப டீட்டெயில்டா பேசியிருந்தீங்க. ஆனா அப்போ ஒரு வார்த்தை சொன்னீங்க, அமெரிக்கா உள்ள வர்றதை வந்து ஒரு சந்தேகம் தான், ஆனா பொறுத்திருந்தா பொறுமையா தான் வருவாங்கன்னு. நீங்க அமெரிக்காவும் உள்ள வந்துட்டாங்க. இப்போ ஈரான் வந்து நாங்க விடுறதா இல்லைன்னு ஏமன் மற்றும் மற்ற கத்தார் போன்ற நாடுகள் மேல அமெரிக்காவுடைய தளத்தின் மேலேயே வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. போர் முடியுமா முடியாதா? ஆனா போர் முடிஞ்சதா அறிவிக்கிறாரு ட்ரம்ப். எப்படி பாக்குறீங்க கரண்ட் சினாரியோ?
இப்போ Israel தான் இது பின்னாடி இருந்து நடத்துறது. இது இதை வந்து அமெரிக்காவை உள்ள இழுக்கிறதுக்கான வேலையை தான் நம்ம பண்ணியிருக்கு. அது Israel சரி, இஸ்ரேலுடைய லாபி, அமெரிக்காவில் இருக்கிற லாபியும் சரி, இதுக்கான முழு முயற்சியில வந்து இவங்க தான் ஈடுபட்டிருக்காங்க. அதுதான் நம்ம கிளியரா பார்த்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் பொழுதே அமெரிக்காவுக்கும் ஈரானுக்குமான அந்த காம்ப்ரிஹென்சிவ் பிளான், அதாவது ஒரு ஒப்பந்தம், இதை வந்து எப்படி வந்து ஈரானோட அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமை, அதாவது நியூக்ளியர் ப்ரோக்ராம்னா அது ஆயுதமா, அணு ஆயுதமா மாறாம இருக்கிறதுக்கு எப்படி வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு ப்ரோக்ராம், அதுல வந்து மிசைல் டெக்னாலஜியும் இவங்க வந்து ஸ்க்ரூட்டினி பண்றதுக்கான ஒரு டீலை தான் இவங்க பேசிட்டு இருந்தாங்க 60 நாளா. அந்த 60 நாள் முடியறதுக்கு முன்னாடியே வந்து Israel அட்டாக் பண்ணாங்க. முன்னாடி அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அட்டாக் பண்ணாங்க. அப்போ வந்து என்ன எல்லாருமே பார்த்தாங்கன்னா, ஓ Israel வந்து அடிச்சிடுச்சு, ஒரு ஏரியல் அட்டாக் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போ ஈரான்னா இப்போ திருப்பி அடிக்க முடியாது, அப்படி அடிச்சாலும் அந்த அயன் டோம் வந்து அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணும் அது சொன்னாங்க. ஆனா அந்த மாடர்ன் மிசைல் டெக்னாலஜி இவங்களுடையது ஈரான்து வந்து கண்டினியூஸா பம்பார்ட் பண்ணியிருக்கு. டெல் அவிவ் முக்கியமான நகரங்கள், டெல் அவிவ், ஐஃபா போர்ட் முக்கியமான போர்ட், அங்க அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல முக்கிய நிறுவனங்கள் மேல, அதாவது டெல் அவிவ்ல வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்கள் மேலேயா இருக்கட்டும், அது மொசாடோட அவங்களுடைய உளவுத்துறைன்ற மொசாட் அமைப்பு அந்த தலைமை அகமா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம இதோட பயங்கரமா இதோட மோசமான இது வந்து பாத்தீங்கன்னா சிவிலியன் பிளேஸ்லயே வந்து அடிச்சு, அது வந்து ஒரு ஷாக் வேவ் தான். இப்போ வந்து மொத்தமா இஸ்ரேலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இடம் தான், சரிங்களா? இப்போ இவங்களோட ஸ்பேஸ்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்ல அடிச்சாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அப்ப அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்திலேயே வந்து ஐடிஎஃப் வந்து பேஸ் இருக்கு. அதாவது ஒரு ஃபியூ மீட்டர்ஸ் தொலைவிலேயே. அப்ப அங்க அடிச்சாலும் அதனுடைய இம்பாக்ட் வந்து இங்க இருக்கும். அதனுடைய ஷாக் வேவ்ஸ்னால வந்து இங்க இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து இஸ்ரேலோடைய அப்போ வந்து என்னன்னா ஒரு பொதுமக்கள் மத்தியில ஒரு பீதியை வந்து கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து இஸ்ரேலிய மக்கள் வந்து சைப்ரஸ்க்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் ஊரே காலி பண்ணிட்டு சைப்ரஸ்க்கு போறது, அதே மாதிரி இந்த சைடு கிரீஸ்க்கு போற வேலையை வந்து அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நெத்தன்யாகு மேலேயே வந்து ஒரு அதிருப்தியான ஒரு நிலைமை வந்து அங்க இருந்திருக்கு. ஆனா அமெரிக்காவை உள்ள இழுக்கிறதுக்காக அமெரிக்காவில இருக்கிற அந்த இஸ்ரேலோட லாபியிஸ்ட்லாம் இருக்கு, நிறைய குரூப் இருக்கு. அதாவது ஐபேக், ஐடிசி, அதுக்கப்புறம் கியூஃபி போன்ற அமைப்புகள், இதெல்லாம் நம்ம லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம். அது இந்த அமைப்புகள்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து முழு வீச்சா வந்து அமெரிக்கா இதுல உள்ள வரணும், சண்டை போடணும், சண்டை போடணும். அது முக்கியமா அவங்க வச்ச கோரிக்கை வந்து என்னன்னா, அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கு இல்லையா, அந்த இடத்த வந்து பங்கர் பஸ்டர்ன்ற ஒரு பாம்பை போட்டு, ஏன்னா அந்த பங்கர் பஸ்டர்ன்ற பாம் வந்து இஸ்ரேல் கிட்ட கிடையாது, அது அமெரிக்கா கிட்ட இருக்கு. அது வந்து ஒரு 30,000 கிலோ இருக்கும். அதை தூக்கிட்டு வர ஏர்கிராஃப்ட் தான் B-2. அது நார்மலா உங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸை வச்சு தூக்கிட்டு வர முடியாது. அந்த B-2வை வச்சு தான் தூக்கிட்டு வந்து அடிக்கணுன்றது தான் இவங்களோட டிமாண்டா இருந்தது. அப்பதான் இவங்க வந்து இவங்களோட நியூக்ளியர் ப்ரோக்ராமை நம்ம ஸ்டாப் பண்ண முடியும்னு. இதுக்கு பின்னாடி இந்த வேலைகள் பார்த்தது வந்து யாருன்னா, முன்னாடி ஈராக்கு பிரச்சனை இருக்கும் பொழுது அமெரிக்கா தலையிட்டும் பொழுது அப்ப அதை யாரு முக்கியமா வந்து நிர்வகிச்சாங்களோ, அந்த ஈராக் மேல அந்த சதாம் ஹுசேனுக்கு எதிராக வந்து சில ஒரு கட்டமைப்பு இருந்தது இல்லையா, ஒரு சிஸ்டம் இருந்தது இல்லையா, அப்ப யார் யாரெல்லாம் பண்ணாங்களோ அதே டீம் தான் இப்ப இங்க இருக்கு. இப்ப என்ன ரெண்டுத்துக்கும் ஒரே காரணம் தான். அப்பவும் என்ன சொன்னாங்க, 1900 அதாவது 2000க்கு முற்பகுதியில வந்து நெத்தன்யாகு வந்து இப்ப ஈரான் மேல என்னென்னா வந்து ஒரு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரோ அதே குற்றச்சாட்டுகள் தான் வந்து அன்னைக்கு ஈராக்கோடைய அதிபர் சதாம் ஹுசேன் மேல வச்சாங்க. அவங்க அணு ஆயுதத்துக்கு கொண்டு வராங்க, நீங்க இப்ப பண்ணலன்னா அவங்க உங்களை அட்டாக் பண்ணுவாங்க, உங்களை அடிப்பாங்க, அதனால நீங்க வந்து அதை முடிச்சு கட்டணுன்றதுக்காக. உங்களுக்கு அப்புறம் தெரியும், அப்ப 2000 பகுதியில வந்து முழுக்க வந்து ஈராக்கை காலி பண்ணி சதாம் ஹுசேனை வந்து அவங்க முடிச்சு விட்ட கதை தெரியும். அதே தான் இப்ப இங்கேயும் நடக்குது. ஆனா இப்ப இன்னைக்கு என்னன்னா, அன்னைக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அரசியல் நிலைமையோ பொருளாதார நிலைமையோ இப்ப கிடையாது. அன்னைக்கு அமெரிக்கா மட்டும்தான் ஒரே பவர். இன்னைக்கு ஈக்குவலா சீனான்ற இன்னொரு பவரும் வளர்ந்துட்டு வருது. சரிங்களா? அது பொருளாதார ரீதியா இருக்கலாம், பாதுகாப்புத்துறை, இந்த அம்சங்கள் சார்ந்த இதுலயும் வந்து அவங்க வந்து அமெரிக்காவுக்கு ஈக்குவலாவே அவங்க வந்து வளர்ந்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சீனாவுடைய நிறைய முதலீடுகள் வந்து இங்க இருக்கு. அதாவது ஈரான்ல இருக்கு. ஈரான்ல மட்டுமே கிடையாது.
சீனாவுடைய பகுதியில இருந்து அப்படியே கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், துர்க்மேனிஸ்தான், தஜிகிஸ்தான், கீழே ஈரான் வரைக்கும் அவங்களுடைய ரயில் ரோட்ஸை வந்து இது பண்ணியிருக்காங்க. மறுபடியும் பாகிஸ்தான்ல இருந்து குவாதர் போர்ட்ல இருந்து அவங்களுடைய மெயின்லேண்டு சைனாக்கு வந்து சைனா பாகிஸ்தான் எக்கானமிக் காரிடர் இந்த மாதிரி நிறைய இது கொண்டு வந்திருக்காங்க. இங்கே மட்டும் கிடையாது, அதே போல ஆப்பிரிக்காவுடைய பகுதி, யூரேஷியாவோட பகுதியிலையும் இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கு. இந்த நிலைமையில அமெரிக்கா உள்ள வர்றதும் கஷ்டம். ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடந்த அந்த ரெண்டு உக்ரைன் போருக்கு அப்புறம் ரொம்ப ஒரு மோசமான நிலைமை. ரொம்ப ஒரு மோசமான நிலைமைனா எப்படின்னா, இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப அதிகம். ஒரு கிட்டத்தட்ட 20% 25% அதிகமாக இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் வந்து அது ஃபெடரல் ரிசர்வோட இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் அதிகம் கூட்டியிருக்காங்க. ஸோ அப்போ திருப்பி இப்போ ட்ரம்ப் வரும்போது அவருடைய கேம்பெயின் வந்து எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு அமெரிக்கா ஃபர்ஸ்ட் பிரின்சிபல் தான், பாலிசி தான், மற்றதுதான் அப்புறம். அதாவது அதுக்கு ஒரு மூவ்மெண்ட்டை வந்து ரெடி பண்றாங்க. அதுல வந்து மாகான்ற ஒரு குரூப் கேள்விப்பட்டிருக்கீங்க, MAGA movement, make America great again, ஓகேவா? அந்த மூவ்மெண்ட்ல இருக்கிறவங்க பை பார்ட்டிஷன்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க. அதாவது டெமோக்ராட்ஸ் வந்து இருப்பாங்க, ரிபப்ளிகன்ஸும் இருப்பாங்க. அவங்களுடைய மெயின் பாலிசியே வந்து நான் இன்டர்வென்ஷனிசம் பாலிசி தான். அதாவது மற்ற நாடுகளுடைய எஸ்பெஷலி மிடில் ஈஸ்ட்ல வந்து நம்ம தலையிடக்கூடாது. அதே போல இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில இஸ்ரேல் அவங்களோட பிரச்சனை அவங்க டீல் பண்ணிக்கிட்டு நம்ம போக வேணாம், நம்ம வந்து அமெரிக்காவோட பொருளாதாரத்தை எப்படி கட்டமைக்க முடியுமோ அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம் என்ற ஒரு இதுவே. அப்போ அமெரிக்காவுடைய அந்த சிஸ்டம்குள்ளேயே ரெண்டு விதமான சண்டை. ஒன்னே போகக்கூடாது, இஸ்ரேலோட இதுல இன்வால்வ் ஆகக்கூடாது, இன்னொன்று வந்து போகணும். இந்த ரெண்டு சண்டைக்கு நடுவுல தான் வந்து ட்ரம்ப் இருந்தா போல. அது வந்து ஒரு வாரமா அப்படிதான் இருந்தா போல. அது கடைசி டைம்ல வந்து நம்ம என்ன சொன்னோம், போவாரா போக மாட்டாரான்ற ஒரு இதுல இருந்தோம். அப்படியே வந்து போனாலும் இது வந்து ஒரு டிப்ளமேட்டிக் மீன்ஸ்ல தான் இந்த பிரச்சனையை வந்து டீஎஸ்கலேட் பண்ணுவாங்கன்னு நம்ம பேசணும். அதுதான் இப்ப நடந்தது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்து அப்ப இஸ்ரேலோடைய அந்த அயன் டோம் மித் வந்து டவுன் ஆகும்போது இவங்களுக்கும் வந்து இவங்களுடைய இந்த இஸ்ரேலோடைய லாபியை வந்து அவங்களோட ப்ரெஷரை வந்து ஹேண்டில் பண்றதுக்கு அதையும் அவங்களுக்கு அப்போ ஒரு சிம்பாலிக் அட்டாக் வந்து பண்ணணும். அந்த சிம்பாலிக் அட்டாக் வந்து எப்படின்னா, அந்த இவங்க சொல்ற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மேல அடிக்கணும். அது ஆனா இதே போல B-2 கேரியரை கொண்டு வந்து அடிக்கணும். அது மிசோரியில தான் இருக்கு. இன்னொரு ஒரு B2 பத்தி சொல்றேன்னா, B2ன்றது வந்து ஒரு பஸ்டர், bunker buster, பெரிய ஒரு 30,000 கிலோ இருக்கிற ஒரு வெடிகுண்டை வந்து, அந்த வெடிகுண்டு எப்படின்னா ஒரு பூமிக்குள்ள தொலைய போட்டுட்டு ஒரு 20 மீட்டருக்கு இல்லை ஒரு 60 தொலைய போட்டு உள்ள போய் வெடிக்கும். அந்த குண்டை தான் எடுத்துட்டு வந்து போட சொன்னாங்க. ஏன்னா கீழே போய் அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை அடிச்சு அதை பிளாஸ்ட் பண்றது தான் இவங்களுடைய இது. ஆனா இப்போ அந்த மாதிரியான நிலைமையை வந்து இவங்க எடுக்கிறதுக்கு அமெரிக்காவும் விரும்பல. அப்படி எடுத்தா ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும், நேட்டோக்குள்ளேயே ஒரு பெரிய பிரச்சனைகள் வரும்னா அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த நேட்டோவோட பிரின்சிபலை இவங்க மீறி அடிக்கிற மாதிரி இருக்கு. அதாவது அணு ஆயுதம் இதுல வந்து நீங்க போயிட்டு அடிக்கக்கூடாது. அது கிட்டத்தட்ட ஒரு அணு ஆயுதம் போடுற மாதிரி தான் அது. ஒரு ரேடியேஷன் வந்துச்சுன்னா அதோட இம்பாக்ட் ரொம்ப இதுவாக போகும். அது மட்டும் இல்லாம இது வந்து மற்ற நாடுகளையும் சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளையும் உள்ள அந்த போருக்கு கொண்டு வர நிலைமையில இருக்கும். அப்ப இந்த இஸ்ரேலி லாபி குரூப்பை வந்து பேசிஃபை பண்ணணும். அதுக்காக இவங்க வந்து ஒரு ஒரு சும்மா அது அவங்கள இது பண்றதுக்கு ஒரு அட்டாக் பண்ணணும். அதுக்காக தான் வந்து இவங்க B2 வந்து கூப்பிட்டுறாங்க. B2 உடைய இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, B2 வந்து ரொம்ப ஒரு கிளாசிஃபைடு விமானம். அது கிளாசிஃபைட்னா ரொம்ப வந்து ஒரு செக்யூரிட்டி, ஹை லெவல் செக்யூரிட்டி. இதை வந்து அவங்களுடைய நேட்டோ ஆலிக்கும் சரி, அவங்களுடைய மற்ற ஃப்ரேம் ஒர்க் இருக்குல்ல, குவாடு, இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஆலிஸ்லாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசிபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா குவாட் டீம் அங்கே ஒன்று இருக்கும். அதுக்கு ஜப்பானு, ஆஸ்திரேலியா, இந்தியா, அமெரிக்கா, 4 டீம், 4 பேர் இருக்குது. அதே போல் நேட்டோவில் இருக்க கண்ட்ரி இவங்களுக்கு கூட இந்த B2 வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது தெரியாது. அதை முழுக்க முழுக்க அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸ் கண்ட்ரோலில் மட்டும்தான் இருக்கும். அதுவும் இந்த B2 வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நியரஸ்ட் ஏர்பேஸ்ல, வெளிநாடுகளில் இருக்கிற ஏர்பேஸ், அமெரிக்காவோட ஏர்பேஸ்ல கூட இருக்காது, அவங்களோட நேவல் ஃபீட்லையும் இருக்காது. ஏன்னா முழுக்க இந்தியா அமெரிக்காவில தான் இருக்கும். அதனால தான் அவங்க 18 மணி நேரம் டிராவல் பண்ணி, மிசோரியிலேருந்து டிராவல் பண்ணி, அட்லாண்டிக்கை தாண்டி, யூரோப்பெல்லாம் தாண்டி ஈரானை அடிச்சுட்டு அங்கே போயிட்டு திருப்பி அவங்க வந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ அங்கே அடிச்சது வந்து அப்போ வந்து இவங்க நான் சொன்ன மாதிரி அந்த 20 மீட்டர் தான் இவங்களுடைய அந்த டெப்த் வரைக்கும் தான் உள்ள போய் அடிக்கணும். அது குயிக்காக அடிக்கணும். போயிட்டு வந்து 20 போயிட்டு, ஏன்னா அந்த டெரெயினும் வந்து டஃப் டெரெயின். இந்த பைலட்ஸ்லாம் வந்து அது அந்த மாதிரி அந்த டெரெயின்ல வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் பண்றது. அது மட்டும் இல்லாம உடனே அடிச்சுட்டு போயிட முடியாது. அது கண்டினியூஸா பாம்பு பண்ணணும். கண்டினியூஸா பாம்பு பண்ணணும். அப்ப அந்த பாம்பு பண்றதும் இவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா இவங்களுடைய மிசைல்ஸ் வந்து அடிச்சிடக்கூடாது. இதெல்லாம் கால்குலேட் பண்ணிட்டு தான் அவங்க வந்து இப்படி பண்ணாலும் நம்ம வந்து இதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வர முடியாது. ஆனா ஒரு சும்மா ஒரு ஒப்புக்கு சப்புக்கு பேர்லாம் சும்மா அடிச்சுட்டு போயிட்டாங்க. நாங்க அப்போ வந்து இவங்களை வந்து நாங்க அடிச்சிட்டோம், முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க நியூக்ளியர் இதுவே காலி பண்ணிட்டோம்னு ஒரு நியூஸ் ஒன்று கிளப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி வந்து ஒரு அட்டாக் நடந்தது, ஆனா வந்து ஒரு நியூக்ளியர் ரேடியேஷனும் கிடையாதுன்றத ஒரு நியூஸை இவங்க சொல்றாங்க. அதே போல ஈரானும் வந்து கிளியரா சொல்லிடுறாங்க, அவங்களுடைய அரசும் வந்து கிளியரா சொல்லிடுறாங்க, ஒரு நியூக்ளியர் ரேடியேஷன் வந்து இல்லைன்னு. அப்ப இது என்னன்னா, இது வந்து ஒரு மேனேஜ்டு எஸ்கலேஷன் சொல்லுவாங்க போர்ல. அதாவது கண்ட்ரோல்டு எஸ்கலேஷன் இல்ல மேனேஜ் கன்ஃபரன்டேஷன் சொல்லுவாங்க. எப்படின்னா, மற்றவங்களுக்கு பாதிப்பே இல்லாம ஒன்று நடத்துறது.
இது வந்து ஒரு போரியல் ரீதியில வந்து ஒரு எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி. இந்த போர் எஸ்கலேஷன் வந்து வெளியே வரதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி இது. சரிங்களா? நடந்தது இதுதான். இவங்க சரி, அமெரிக்கா வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து அடிச்சாங்க இல்லையா? ஞாயிற்றுக்கிழமை விடிய காலையில வந்து அடிச்சாங்க. அப்போ வந்து என்னன்னா ரிட்டாலியேஷன் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி ஈரான் வந்து அடிச்சது அமெரிக்கா பேஸ்ல அடிக்கல, இஸ்ரேல் மேலதான் அடிச்சாங்க. இஸ்ரேல் மேல அடிச்சு நார்மல் கான்ஃபரன்டேஷன் அது. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா திருப்பி இன்னைக்கு கத்தார்ல இருக்கிற பேஸ்ல வந்து அடிக்கிறாங்க. இப்ப கத்தார்ல இருக்கிற பேஸ்ல கூட வந்து அடிச்சதுலாம் எப்படின்னா பெரிய டேமேஜஸ்லாம் எதுவுமே இல்லை. இன்ஃபேக்ட் வந்து ட்ரம்ப்போட ஒரு ட்வீட் கூட ஒன்று இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, முன்னாடியே எங்களுக்கு தெரியும், இவங்க இன்ஃபார்ம் பண்ணாங்க, அதனால நாங்க வந்து எல்லாமே அந்த சிஸ்டம் எல்லாமே நாங்க வெளியில கொண்டு போயிட்டோம், அப்ப அடிச்சது. அப்ப உலகத்தின் பார்வையில வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அடிச்சுக்கிட்டா மாதிரியும் இஸ்ரேலை பேசிஃபை பண்ற மாதிரியும் ஒண்ணு இருக்கு. இதுல ரெண்டு பேருக்கும் வின் வின் சுச்சுவேஷன் தான் நான் சொல்றது. அதாவது ட்ரம்ப்புக்கு வந்து நான் அந்த நான் இன்டர்வென்ஷன் பாலிசியில வந்து அவரும் இருக்கிற மாதிரி ஆயிடும். அதே டைம்ல இந்த இஸ்ரேல் லாபி குரூப் வந்து பாருங்க, நீங்க சொன்னீங்கன்னா அடிச்சிட்டோம் அவ்வளவுதான் வந்துட்டோம். ஆனா திருப்பி உங்க மேலதான் அவங்க வந்து கண்டினியூஸா அடுத்த 2 நாளும் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்பவும் அடிச்சாங்க. இப்போ ஒரு 2-3 மணி நேரம் வரைக்கும் முன்னாடி கூட அட்டாக் நடந்திருந்தது இல்லைங்களா? அப்போ இது வந்து ஒரு ஃப்ரேம் ஒர்க். இந்த ஃப்ரேம் ஒர்க், அதாவது கண்ட்ரோல்டு எஸ்கலேஷன்ன்ற ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை வந்து ஒரு எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியா யூஸ் பண்ணி இதுல வந்து சீஸ் ஃபயருக்கு வந்து வந்திருக்காங்க. இப்போ என்ன ஒண்ணு, இதை வந்து நம்ம எப்படி வந்து பார்க்கணும், ஒப்பிடணும்னா, operation sindoor வந்து பாத்தீங்கன்னா இதே நிலைமை தான். முதல் 2 நாள் வந்து பாத்தீங்கன்னா, முதல் நாள்ல வந்து இவங்க வந்து அடிச்சாங்க, இவங்க வந்து போயிருக்காங்க. இங்க இந்தியாவுடைய ஸ்குவாட்ரன்ஸ்லாம் வந்து எல்ஏசி தாண்டி போல, எல்ஏசில இருந்தே அடிச்சு போயிருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய அந்த சைனாவுடைய J-10 PL-15 combination, J-10 fight, அந்த PL-15ஓட missiles, air to air missile, அதுல இருந்து பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் கான்செப்ட்ல வந்து பார்க்கவே முடியாத அளவுக்கு வந்து, அதாவது உங்க கண்ணுக்கு முன்னாடி டாக் ஃபைட் மாதிரி இல்லை, அது பியாண்ட் விஷுவல் ரேஞ்சில் வந்து நடக்குது சண்டை. அதுல வந்து தான் இந்தியாவுடைய ஒரு 5-6 ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து போகுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2-3 ரஃபாலும் காலி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு மிக் 1, ஒரு சுக்கோயின்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஃபைட்டர் ஜெட் வந்து போகுது. அப்போ இந்தியா வந்து அவ சொல்லவே இல்லை. ஆனா மேற்குலக ஊடகங்கள்ல வந்து பிரெஞ்சு இதுவும் சொல்லிட்டாங்க. அது பிரான்ஸ் 24 நியூஸ் சேனல், அவங்களுடைய ஒரு நேஷனல் சேனல் மாதிரி அது. அவங்களே வந்து ஒரு ஸ்டேட் ஓன்டு மாதிரி ஒரு சேனல் தான். அதுவே வந்து அந்த பிரெஞ்சு 24 சேனல்லையே வந்து சொல்லிட்டாங்க ரஃபேல் வந்து காலியாயிருக்குன்னு.
அப்புறம் தான் வந்து இந்த பிரச்சனையுடைய சிவியாரிட்டி தெரியும் பொழுது, அது மேற்குலக ஒரு அந்த ஏர் டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்கு இல்லையா, அது அதனுடைய கிரெடிபிலிட்டியை கொஸ்டின் பண்ணுது. அப்போ அது சைனாவோடைய வந்து ஒரு வெப்பனரி வந்து அடிச்சு காலி பண்ணிடுச்சான்னும் பொழுது, அதை நம்பி இருக்கிற ஆர்டர் கொடுத்தவங்க எல்லாம் வந்து பயப்படுவாங்க இல்லையா? ஆப்பிரிக்கன் கண்ட்ரில நிறைய ஆர்டர் பண்ணியிருக்காங்க, லாட்டின் அமெரிக்கால ஆர்டர் பண்ணியிருக்காங்க, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த கொஸ்டின் வருது. அப்போ இந்த ஒரு சிக்கலை வந்து கொண்டு வரக்கூடாது, இது வந்து நம்மளோட வீக்னஸ் தெரிஞ்சா அப்பதான் வந்து என்ன பண்ணுது, அமெரிக்கா உள்ள வந்து இதை 2 நாளுக்குள்ளேயே வந்து முடிக்கிறாங்க. அப்போ அந்த இது அதுவும் அதோட எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி வந்து பாத்தீங்கன்னா, இவங்க இந்தியா கிளைம் பண்ணிக்கிச்சு நாங்க அவங்கள அடிச்சோன்னு, பாகிஸ்தான் கிளைம் பண்ணி நாங்க அடிச்சுக்கிட்டோம். 2 பேரோட மீடியாவும் வந்து அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சுது. அதே சினாரியோ தான் இங்கேயும் நடந்திருக்கு. அதே போல இவங்க இஸ்ரேல் பக்கம் நாங்க வின் பண்ணிட்டோன்றாங்க, அமெரிக்கா பக்கம் நான் சீஸ் ஃபயரை கொண்டு வந்துட்டேன், நான் அமைதிக்கு கொண்டு வந்துட்டேன் அவர் கிளைம் பண்ணிக்கிறாரு. ஈரான்ல வந்து பண்ணிருக்காங்க. ஆனா உண்மையா வந்து இங்க என்ன நடந்ததுன்னா, இந்த 2 மாசத்துல ஒரு 2 முக்கியமான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் ஷிஃப்ட் வந்து ஒண்ணு நடந்திருக்கு. அதாவது சவுத் ஏசியால இது வரைக்கும் ரீஜனல் சூப்பர் பவர்ன்ற இந்தியாவுடைய அந்த ஹெஜ்மோனிக்கல் வேல்யூ வந்து இன்னைக்கு பாகிஸ்தானுக்கும் அதுல வந்து ஒரு பங்கு இருக்கிற மாதிரி நிலைமைக்கு கொண்டு போயிருக்கு. இதை நம்ம எப்படி வந்து புரிஞ்சிக்க முடியும்னா,
எப்படி சொல்றீங்க அத?
அது நீங்க ஓகே, அது எப்படி நீங்க வந்து அதை புரிஞ்சிக்க முடியும்னா, பாகிஸ்தானுக்கு வந்து G7ல இருக்கிற அத்தனை நாடுகளும் அவங்கள ஒப்புதலோட IMFல இருந்து ஒரு $2.5 பில்லியன் வந்து கொடுத்தாங்கன்னு தெரியும். இந்த எஸ்கலேஷன் நடந்த அடுத்த சில நாட்கள்லயே, ரைட்டுங்களா? operation sindoor க்கு அப்புறம் அதுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்றாங்க, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல வந்து ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல இருந்து அதுல இருந்து $1 பில்லியன் ஒரு $2 பில்லியன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இத்தனைக்கும் அந்த இதுல வந்து இந்தியா வந்து ஆப்சென்ட் ஆயிருக்கு, ஓட்டு போடாம ஆப்சென்ட் ஆயிருக்கு. அவங்களுக்கு தெரியும் ஏன் ஆப்சென்ட் ஆனாங்கன்னா, மத்த நாடுகள் எல்லாம் IMFல மத்த நாடுகள் எல்லாமே வந்து அவங்க அப்ரூவல் பண்ணிட்டாங்க. இத்தனைக்கும் இந்தியா லாபி பண்ணியும் அவங்கள அந்த அந்த கிரெடிட்டை வந்து பண்ண முடியல. இது ஒண்ணு. அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு வாரம் கழிச்சு என்ன நடக்குதுன்னா, ஐநாவோடைய பாதுகாப்பு கவுன்சில்ல, ஐநாவோட பாதுகாப்பு கவுன்சில்ல வந்து இந்த தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு அமைப்பு இருக்கு. அந்த சேருடைய சீஃப் கண்ட்ரியா வந்து பாகிஸ்தானை உட்கார வச்சிருக்காங்க. சரிங்களா? அதே போல ஈரான் சம்பந்தப்பட்ட இன்னொரு கமிட்டி இருக்கு, அதுக்கும் பாகிஸ்தான் தான் சீஃப். சரிங்களா? இது ஒண்ணு.
அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, கனடால இருந்த அந்த G7 சம்மிட்ல இந்தியாவுடைய பிரதமர் போயிருந்தார் இல்லையா? அப்போ வந்து அந்த மெயின் மீட்டிங்ல வந்து இவங்களுக்கு இன்வைட் பண்ண கேட்டிருக்காங்க. இவங்க வந்து அலோவ் பண்ணல, இவங்க கொடுக்கல. அந்த இன்விடேஷன் வரத்துக்காக சில லாபிலாம் பண்ணியிருக்காங்க இந்திய தரப்புல இருந்து. ஆனா அது சக்சஸ்ஃபுல்லா எக்ஸிக்யூட் ஆகாததுனால இவர் ஒரு நாள் டிலே கழிச்சு வந்திருக்காரு. அந்த மீட்டிங்ல கூட என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப ரெண்டாவது நாள் மீட்டிங் வந்து மற்ற நாடுகள்லாம் இருப்பாங்க இல்லையா, முக்கியமான அந்த 7 நாடுகள் இல்லாம அடுத்த அந்த மீட்டிங்ல இருக்கிறவங்க இப்ப வந்து பின்னாடி வரிசையில வந்து மோடி அவர்களை வந்து பின்னாடி நிக்க வச்சிருக்காங்க. அது ஒண்ணு. அதே டைம்ல வந்து என்ன நடந்ததுன்னா, ட்ரம்ப் வந்து அசீம் முனீரை வந்து ஒரு டின்னருக்கு வந்து லஞ்சுக்கோ டின்னருக்கோ வந்து கூப்பிட்டுருந்தாரு. இப்ப இதெல்லாம் வந்து டிப்ளமேட்டிக் செட். இது வந்து இதெல்லாம் எங்க டிராஸ்டிக்கா நடக்குது, 2 மாசத்துல நடக்கிறது. ஒரு விஷயம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, நீங்க எவ்வளவு பெரிய பாப்புலேஷனா இருக்கலாம், ஒரு பெரிய ஏரியா நீங்க நாடை வச்சிருக்கலாம், கடைசியில வந்து அவங்களுடைய டிஃபென்ஸ் ஸ்கில், அந்த ஸ்கில், டெக்னாலஜிக்கல் ஸ்கில்லும் உங்களுடைய மசில்ஸும் தான், மசில் பவரும் தான் உங்களை கண்ட்ரியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். நாளைக்கு வந்து ஒரு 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 ஜியோ பொலிட்டிக்கல் கேம்ல எஸ்கலேஷன், ஒரு வார் வந்து சுச்சுவேஷன் வரும்பொழுது உங்களை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிப்பீங்களா? உங்களுடைய ஆலி கீ ஸ்ட்ராட்டஜிக்கல். ஏன்னா இந்தியான்னு பார்க்கும்போது இந்தியா வந்து ஒரு இவங்க வந்து 14 வருஷத்துல வந்து இவங்க வந்து அமெரிக்காவுடைய குவாட் டீம்ல ஒரு முக்கிய மெம்பரா இருக்கிறாங்க அந்த பசிபிக் பிராந்தியத்துல. அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நீங்க இதை வந்து ஒரு ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கும் சீனாக்கும் நடக்கிற ஒரு வெப்பன் எக்ஸ்பெரிமெண்டல் பிளாட்ஃபார்ம்ல நீங்க பெர்ஃபார்ம் பண்ணலனா, அவுட் பெர்ஃபார்ம் பண்ணலன்னா, அப்போ உங்களோட கிரெடிபிலிட்டி போயிடும். அப்ப அதை யார் கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறாங்களோ சூப்பர் பவர் வந்து வல்லரசு நாடுகள் அவங்க கிட்ட தான் அது போகும். அதுதான் வந்து இவங்க பேசுனது. அதுக்கு இப்ப அதுக்கு இந்த டின்னர் கூப்பிட்டது கூட என்னவா இருக்கலாம், நாளைக்கு ஒரு ஈரானை கண்டெயின் பண்றதுக்கு பாகிஸ்தான் கிட்ட இருந்து பேஸ் வாங்கலாமா, இந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துல தான் அது நடக்கும். இதுதான் நான் சொல்றது. அந்த அந்த பவர் பேலன்ஸ் வந்து ஆயிருக்கு சவுத் ஏசியாவை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி
இந்தியாவை வந்து அவங்க அப்ரோச் பண்ற மாதிரி இந்தியா நடக்காம இருக்கிறது வந்து மேபி மோடி வந்து நமக்கு நல்லதுதான் நினைச்சிருக்கலாம் இல்லையா? நம்மள்ட்ட நம்ம தலையிடாம இருந்துக்கிறோம், நம்ம வந்து யார் பக்கமும் போகாம இருந்துக்கிறோம் அப்படின்னு நினைச்சது கூட ஒரு எண்ணமா இருக்கலாம் இல்லையா, அவங்க பாகிஸ்தானுக்கு வந்து கிரெடிட் கொடுக்கறதுக்கு.
அப்போ என்னன்னா, இந்த பிரச்சனை வந்து அந்த பகல்காம் அட்டாக் நடக்கும்பொழுது அப்ப இந்தியாவோட இது என்ன பண்ணியிருக்கணும்னா, அது யார் பண்ணியிருக்காங்கன்னு ஒரு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு, அதுல வந்து இவங்க தரோவா அனலிசிஸ் பண்ணிட்டு, அதை யாரு அது பின்னாடி வந்தாங்க, அவங்க லாஜிஸ்டிக்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு, அதை இன்டர்நேஷனல் ஃபோரம்ல டிப்ளமேட்டிக் சேனல்ல வச்சிருக்கணும்.
அப்படி இப்ப டிப்ளமசில வந்து என்ன நடக்கும்னா, நீங்க வந்து அதுக்கான ஒரு சில மெக்கானிசம் இருக்கு. அப்படிதான் நீங்க ஆப்ரேட் ஆக முடியும். அப்ப அப்படி ஆப்ரேட் பண்ணி மற்ற நாடுகளோட லாபி பண்ணியிருந்தா நீங்க IMFல இருந்து அவங்க கிட்ட ஃபண்டை இது பண்ணிடலாம். பாருங்க, அவங்க தான் ஆளுங்களை அமிச்சாங்க, பாகிஸ்தான்ல இருந்து ஆளுங்க வந்திருக்கிறாங்க, இதை நீங்க வந்து பண்ணல, அது மிகப்பெரிய தப்பு. அந்த அனாலிசிஸ்லாம் எதுவுமே பண்ணாம, அதை பத்தியான ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாம இவங்க வந்து operation sindoor பேர்ல போயிட்டு அடிச்சது வந்து தான் அடிச்சது. பிளஸ் உங்களுடைய நீங்க அடிச்சிருந்தீங்கன்னா நீங்க வந்து அடிச்சு முடிச்சிருக்கணும். அது திருப்பி அவங்க வந்து ரிட்டாலியேட் பண்றதுல நீங்க அந்த மசில் பவர் இருந்துக்கணும் அதை சமாளிக்கிறதுக்கு. அது இல்லாதனாலதான் இங்க வந்து இந்த வந்து இந்த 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 ஷிஃப்ட் வந்து தான் நம்ம
ஓகே, சதன் சைட்ல இந்த ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, பாகிஸ்தானுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்றீங்க. இன்னொரு விஷயம்
Israel மிடில் ஈஸ்ட்லயும் அதான் நடந்திருக்கு. இதனால் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா Israel வச்சதுதான் அங்க. அவங்க நினைச்சா Israel சிரியாவை இன்வைட் பண்ணுவாங்க, அடிப்பாங்க, லெபனான்ல பண்ணுவாங்க, ஈராக்ல அடிப்பாங்க, காசாவை அடிப்பாங்க, எதை வேணா பண்ண. இப்ப கூட கணக்கு ஒரு 2 வருஷமா பாத்தீங்கன்னா அதான் நடந்திருக்குது. காசால நடந்தது, இந்த ஒரு பக்கம் கீழே வந்து ஏமன்ல வந்து பாத்தீங்கன்னா ஹூத்திஸோட சண்டை போட்டாங்க. ஆனா ரிட்டாலியேஷன் வந்து இந்த நாடுகள்ல இருந்து சரியா வரல. இவங்களும் மிசைல்ஸ் அடிப்பாங்க, ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் அடிச்சாலும் அயன் டோம்ல வந்து பண்ணாது, அப்படி தவிர 1-2 தான் விழும். கண்டினியூஸ் பம்பார்ட்மெண்ட் வந்து இந்த மாதிரி நடந்தது கிடையாது. இந்த ஒரு 70 வருஷத்துல ஒரு கண்டினியூஸ் பம்பார்ட்மெண்ட் வந்து நடந்தது கிடையாது. ஆனா இவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்க உங்க எல்லாமே பாத்தீங்கன்னா எப்படி வீடியோவோட இருக்கு இல்லையா, எல்லாமே ஆன்லைன்ல எல்லாமே நீங்க பாக்குறீங்க இல்லையா. முக்கியமான வந்து பகுதினா டெல் அவீவ்லயும் ஐஃபா போர்ட்லயும் வந்து நடந்திருக்கு. அப்ப இஸ்ரேலோடைய அந்த சேஃபஸ்ட் சிட்டின்னு சொல்லுவாங்க அயன் டோம், அதை வந்து அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும். இப்போ அதுவும் இதே மாதிரி கொஸ்டின் ஆயிருக்கு. இதை வந்து இவங்க என்ன பண்ணிடுவாங்க, இவங்களோட இண்டிஜினியஸா ரெடி பண்ண மிசைல்ஸை வந்து அடிக்கும் பொழுது அது எங்க பண்ணுதுன்னா, இங்க இந்த டேவிட் ஸ்லிங் ஆகட்டும், இந்த தாடா இருக்கட்டும், இந்த மாதிரியான வெஸ்டர்ன் இதுவை வந்து இவங்க அதே கொஸ்டின் பண்ணும்பொழுது மறுபடியும் இந்த ஏற்கனவே இந்தியாவில கொஞ்சம் அங்கே பிரச்சனை, ரெண்டு கண்ட்ரி நீங்க இதெல்லாம் ஒரே சீக்வெண்டா நடந்திருக்கு பாருங்க, சீக்வன்ஸா நடந்திருக்கு பாருங்க. ஒரு போன 2 மாசத்துக்கு முன்னாடி இங்க இந்தியாவில நடந்திருக்கு, அதுக்கப்புறம் இங்க நடந்திருக்கு. அப்போ இது ஒட்டுமொத்தமான ஒரு என்ன மாதிரியான ஒரு இம்ப்ரெஷன் வேற நாடுகளுக்கு கொடுக்கும். நாளைக்கு உண்மையாலே வந்து இந்த இதை எடுத்துக்கிட்டு ஒரேடியா முடிச்சிடலாம், இது வெஸ்டர்ன் ஹெஜ்மோனிக்கு இதுதான் ஒரு சான்ஸ்ன்னு சொல்லி பாக்குற நாடுகள்லாம் இருக்கும் இல்லையா. அதெல்லாம் இவங்க வந்து இது பண்ணாம தான் அது அந்த மாதிரியான ஒரு இதுக்கு இப்போ எஸ்கலேட் ஆகக்கூடாதுன்னு தான் இவங்க வந்து இதை பாசிஃபை பண்றதுக்கு ஒரு டிப்ளமேட்டிக் சேனலா பண்ணாங்க. அதுக்கு ப்ராப்பரான ஒரு எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியாகவும் வந்து எடுத்துட்டு இதை கொண்டு வந்திருக்காங்க. இப்போ என்ன, இப்போ ஈரான் இப்போ அது அதனால தான் அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த சீஸ் ஃபயர்.
இல்ல, நீங்க வந்து எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியா தான் இதை பாக்குறீங்கன்னு சொல்றீங்க. ஆனா இப்ப வரைக்கும் அமெரிக்கா அறிவிக்கிறது போலயோ இஸ்ரேல் அறிவிக்கிறது போலயோ ஈரான் எதுவும் அபிஷியலா அறிவிச்ச மாதிரி செய்திகள் எங்கேயுமே இல்லை. நானும் ஃபுல்லா எடுத்து பார்த்தேன். ஈரான் வந்து நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி தகவலே இல்லையா?
இல்ல, இது ஆக்சுவலா வந்து அப்ப என்ன மீன் பண்ணிருக்காங்க, அப்போ நீங்க வந்து வீக்கா இருக்கவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃபர் பண்ணுவாங்க. வீக்கா ஆஃபர் பண்ணுவாங்க, நாங்க வந்து சீஸ் ஃபயருக்கு வந்திருக்கோம்னா.
ஓகே.
அப்ப இவங்க வந்து பண்ணல. இவங்க ஏன்னா இவங்க வந்து பண்ணலன்னா இஸ்ரேலோடைய வரலாறு அப்படி. இவங்க சீஸ் ஃபயர் வீக்கா இருக்கும்போது சீஸ் ஃபயர் பண்றது. நீங்க இதே தான் தமிழ் ஈழத்திலையும் இதுதான் நடந்தது. நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும், புலிகள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும்போது சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட்டை கொண்டு வர்றது. அப்போ அவங்க வீக்கா இருக்கும், அப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்க பில்ட் பண்ணிப்பாங்க. அந்த அந்த ஒரு பேண்ட்வித் இருக்கும் இல்லையா, அந்த பேண்ட்வித்ல வந்து இவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இவங்களுக்கான லாஜிஸ்டிக்ஸை பில்ட் பண்ணிப்பாங்க. அது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரா இருக்கட்டும், இந்த மத்த நாலேஜ் டிரான்ஸ்ஃபரா இருக்கட்டும், இந்த மிலிட்டரி டிஃபென்சிவ் வாய்ஸ்ல இதெல்லாம் ரெடி பண்ணிப்பாங்க. அதே டைம்ல இங்க என்ன நடக்கும்னா, இவங்களை வீக் பண்ற வேலையை, ஆப்போனண்ட்டை வந்து வீக் பண்ற வேலையை பார்ப்பாங்க. இதுதான் இதே ஸ்ட்ராட்டஜி தான் இஸ்ரேல்லையும் நடந்திருக்குது. இவங்க வந்து கண்டினியூஸா நீங்க வந்து ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா, சிரியா மேல சீஸ் ஃபயர் இதை வயலேட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட நீங்க வந்து 900 தடவை வந்து அவங்க சீஸ் ஃபயரை வந்து வயலேட் பண்ணிருக்காங்க இஸ்ரேல். ஸோ
ஓகே.
அது வந்து சிரியாலையா இருக்கட்டும், லெபனான்லயா இருக்கட்டும், காசாலியா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட 900 சில்லற டைம், 962 டைம்ல வந்து இவங்க சீஸ் ஃபயரை வந்து வயலேட் பண்ணியிருக்காங்கன்னு ஐநாவோட ரிப்போர்ட்டே இருக்கு. ஐநாவோட அதுக்கு தான் இவங்க என்ன பண்ணாங்க, ஸ்பேஸே கொடுக்காம அடிக்கலாம் அடிக்கலாம் திருப்பி வந்து அடிக்கிறது. பட் இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல வந்து என்ன ஆகும்னா, ஈரான் மேல வந்து இப்படியே ஈரான் கண்டினியூ பண்ணா அவங்க மேலேயும் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன் பில்ட் ஆகும். ஸோ அதனால இது ரொம்ப நாளாக நடக்காது. ஈரானுக்கும் அது தேவையில்லை. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, முன்னாடி வந்து சீஸ் ஃபயர்லாம் கிடையாது, சரண்டர்ன்றது அமெரிக்கா சொல்லுச்சு. முதல்ல என்ன சொன்னாங்க, இந்த பிளானை ஒத்துக்கோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரண்டர் ஆகுன்னாங்க. கடைசியில எந்த பிளானுமே இல்லாம சீஸ் ஃபயர்ல முடிஞ்சிச்சுன்னா பாத்துங்க. ஈரானுடைய
அப்ப எப்படி எடுத்துக்கலாம்னா, அப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஈரான் கிட்ட சரணடைஞ்சிருக்கிறாங்க, மண்டிட்டுட்டாங்க அப்படின்னு பேசுறாங்கல்ல, அப்படி எடுத்துக்கலாமா?
பார்க்கும்பொழுது நம்ம வந்து எந்த நாடுக்கும் சார்பா இல்லாம ஒரு பொது இதுல இருந்து பார்க்கும்பொழுது அப்படிதான் இருக்கு. ஏன்னா இப்ப நான் அப்போ அமெரிக்கா சொன்ன அந்த பிளானையாவது நீங்க பண்ணிட்டு சீஸ் ஃபயர் பண்ணீங்கன்னு ஒரு இது கொண்டு வந்திருக்கணும். இல்ல சரண்டர் ஆகுங்க, நான் முழுக்க நான் வந்து எஸ்கலேட் பண்ணி ஈரானே ஈராக் அடிச்ச மாதிரி ஈரான் மேலே அடிச்சு அதை பண்ணிருக்கணும். அதுவும் நடக்கல. கடைசியில சீஸ் ஃபயர்னு சொல்லிட்டு பிறகு அவர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, அமெரிக்கா இஸ்ரேலும் ஒத்துக்கிட்டாங்கன்ற சீஸ் ஃபயருக்கு அவங்க போயிட்டு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாரு இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது என்ன நடந்திருக்குன்னா, இதுல வந்து ஈரானுடைய சுப்பீரியாரிட்டி தான் பார்க்க முடியும். ஆனா ட்ரம்ப் ஒண்ணு பண்ணிட்டாரு, என்னன்னா அவர் ரெண்டு இதுலயும் பேலன்ஸ் பண்ணியிருக்காரு.
அந்த Israel லாபியிஸ்ட் குரூப்பையும் இதையும் வந்து இந்த போரை முடியாம வந்து அது ஒரு இதுக்கு கொண்டு வந்திருக்கா போல.
ஓகே ஓகே.
இது இப்படிதான் நம்ம வந்து அதை பார்க்க முடியும்.
இதன் காரணமாக ஏதாவது இந்த ஆயில் பிரைஸ் மற்ற விஷயங்கள் ஏதாவது இதுக்கு அப்புறமா ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா? இது முழுமையான ஒரு போர் நிறுத்தத்திற்கு ஈரான் வந்து விடுவார்களா? உங்களுடைய கருத்து என்ன? இறுதியான கருத்து.
ஏன்னா நீங்க வந்து இது இந்த எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜில இதுவும் ஒரு இது ஒரு பேனிக்கை வந்து கிரியேட் பண்றது. ஸ்ட்ரைட் ஆஃப் அதாவது ஹர்முஸ் ஸ்ட்ரைட்டை வந்து பிளாக் பண்றதா இருக்கட்டும். ஏன்னா அங்க இருந்து தான் வந்து ஒட்டுமொத்த ஈஸ்ட் ஏசியாவுக்கு வந்து ஒரு 70% ஆயில் சப்ளை வந்து அங்க இருந்து தான் வருது அந்த ஸ்ட்ரைட்டை. அதே டைம்ல இன்னொன்னு என்ன பண்ணாங்க, ஏமன்ல இருக்க ஹூத்திஸ் வந்து போன மாசம் வந்து மே மாசம் வந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏமனுக்கும் ஹூத்திஸ்க்கும் நடந்த சண்டையில ஒரு சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் வந்து போட்டாங்க. யார் கூட? ஹூத்திஸ் கூட அமெரிக்கா போட்டாங்க. அப்போ இந்த அமெரிக்கா வந்து அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அடிச்ச பிறகு ஹூத்திஸ் அபிஷியலா சொல்றாங்க, நாங்க அந்த சீஸ் ஃபயரை பிரேக் பண்ண போறோம்னு. அப்ப என்ன ஆகும்னா ரெண்டு இடத்துல இந்த பிரச்சனை எஸ்கலேட் ஆகும். ஒன்னு வந்து பெர்ஷியன் கல்ஃப்ல ஸ்ட்ரைட் ஆஃப் ஹார்மோஸ் ஸ்ட்ரைட்டையும் பிளாக் பண்ணுவாங்க. இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா ரெட் சி செங்கடல்ல இருக்கிற போற வழியும் நீங்க வந்து பிளாக் பண்ணீங்கன்னா இது ஈஸ்ட் ஏசியாவுக்கு போற அத்தனை ஆயில் ட்ரேடையும் கட் பண்ணும். இது வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்டையும் வெஸ்ட் பண்ற கனெக்ட் அந்த பனாமா கேனல் ரெட் சி வழியா அத்தனை இதுவையும் சோக் பண்றதுனால எல்லா நாடுகளுக்கும் பயம், ஒரு பயத்தை வந்து கிரியேட் பண்ணி அப்ப எல்லா நாடுகளும் ஒன்னா சேர்ந்து ஒரு ப்ரெஷர் பண்ற மாதிரி ஒரு பில்டப்பை கிரியேட் பண்ணிட்டாங்க. இது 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 ப்ராப்பரான ஒரு எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி தான் இது. இப்போ வந்து நீங்க வந்து எஸ்பெஷலி வந்து நீங்க வந்து ஒரு மாடர்ன் வார்ஃபேர்ல வந்து நீங்க இப்ப இது மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் கொண்டு வராங்க. அதுதான் வந்து என்ன அதான் சொன்னேன் இல்லையா, இது வந்து கண்ட்ரோல்டு எஸ்கலேஷன் சொல்லுவாங்களே, இதுதான் இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் ஈரானும் அதை பண்ண மாட்டாங்க. மேபி ஒரு இது முடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
நிச்சயமா ரொம்ப கிளியரா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. எப்படி இந்த war strategy எல்லாம் கொண்டு போறாங்க அப்படிங்கிற பல அரிய தகவல்களும் எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. தமிழ் ஆய்வுக்கூடத்தின் சார்பாக உங்களுடைய பணிகள் மென்மேலும் தொடரட்டும். எங்களுக்காக உங்களுடைய வருகையும் பிரதமருக்கு மிக்க நன்றி.
நன்றி அருள்மொழி.
நன்றி. சந்திக்கலாம். வணக்கம்.